பக்தராய் பணிந்தவர்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனே பாடுவார்கள் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன் மீது வைத்தவனுக்கும் அடியேன், முழுநீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். பன்னெண்டு ராசிகளுடைய அமைப்பும் பலன்களும் இந்த ராசியோடைய தன்மையும் பன்னெண்டு ராசியோடைய தன்மையும் சொல்றேன், கேட்டுக்குங்க. பன்னெண்டு ராசியில முதல் ராசின்னு சொல்லக்கூடியது மேச ராசி, நம்பர் ஒன் ராசி. செவ்வாயோடைய ஆதிபத்தியத்துல பிறந்த ஒரு ராசி. இரத்த சூடு உள்ளது, கோபத்துக்கும் முன் உதாரணம். அரசியல், இராணுவம், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, வட்டிக்கு விடக்கூடிய தொழில் பண்ணக்கூடியவங்க, சூரியனோடையே பிரகாசத்திலேயே சூரிய ஒளியிலேயே இருந்து வேலை பார்க்கக்கூடிய கட்டிட தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்களுக்கு இந்த ராசி அதிபதி செவ்வாய். மேச ராசி. இந்த மேச ராசி இங்க இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா அன்புக்குத்தான் அடிமையா இருப்பீங்க, அதிகாரத்துக்கு யாரா இருந்தாலும் வந்து பாருன்னு சொல்லக்கூடிய இந்த மேச ராசி நேயர்களுக்கு இந்த சித்திரை மாசம் இருந்த பலன், சித்திரை மாசத்துல தான் குரு பெயர்ச்சி ஆச்சு. அந்த குரு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இன்னைக்கு பெரிய பெயர்ச்சி ஆயிடுச்சு. உன் வீட்டுல சுபகாரியம் நடக்க போகுது, தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடக்க போகுது, மாலை மாளிகை கட்டக்கூடிய அமைப்பு வரப்போகுது, மண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் யோகங்கள் வரக்கூடிய ஒரு நேரம் வரப்போகுது, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு வரப்போகுது இந்த மேசராசி நேயர்களுக்கு. மேசராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த குரோதி வருஷத்தோடைய அமைப்பும் ராஜா வந்து செவ்வாய் தான். சேனாதிபதியா இருக்கக்கூடியவரும் செவ்வாய் பகவான் தான். இப்படி முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய செவ்வாயோடைய ஆதிபத்தியத்தில் இருக்கக்கூடிய மேசராசி நேயர்கள் உச்ச நிலைக்கு வரப்போறாங்க. ஏதாவது ஒரு சித்தரை பிடிச்சுக்கணும், இல்லை ஏதாவது ஒரு மகானை பிடிச்சுக்கணும். வாழ்ந்த மகானை பிடிச்சுக்கலாம். கணக்கப்பட்டி ஐயாவை பிடிச்சுக்கோங்க, பழனி கணக்கப்பட்டி ஐயாவை. இந்த மேச ராசி நேயர்கள் வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் யாரு? அந்த தெய்வத்துடைய அனுகிரகங்கள் என்ன? அந்த தெய்வத்துடைய சக்திகள் என்ன இருக்கும்? இந்த மேசராசி நேயர்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும்? ஆண் தெய்வமா பெண் தெய்வமா? எந்த தெய்வம் அவருக்கு துணையா இருக்கு? கொடுக்கக்கூடிய தெய்வம் யாரு? இந்த தெய்வத்தை வழிபட்டா இந்த மேசராசிக்காரர்களுடைய வாழ்க்கை நலபெறுமா? வாழ்க்கை மேன்மையாகுமா? நல்ல சீட்டா பார்க்கலாமா? மேசராசிக்காரர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா யோகமா உள்ளவங்க. பெருமாளை வழிபடணும். நூத்தி எட்டு திவ்ய தேசத்தில் இருக்க வேண்டிய பெருமாள் யாரை வழிபட்டாலும் இந்த மேசராசிக்காரர்கள் யோகமா வரப்போறாங்க.
திருச்சி ஸ்ரீரங்கம் போங்க, திருப்பதி போங்க, இப்படி முக்கியமான ஸ்ரீ பெரும்புத்தூர் போங்க. இப்படியாம்பட்ட தெய்வத்தை வழிபட்டு வந்தா இந்த மேசராசிக்காரர்களுக்கு நேரம் நல்லபடியா அமைய வாய்ப்பு நிறையா இருக்கு. மேசராசி நேயர்கள் பொதுவா பார்த்தீங்கன்னா தகப்பன் செஞ்ச சாப பாவம், தகப்பனுடைய அப்பா செஞ்ச சாப பாவம் இருக்கும். ராமேஸ்வரம் குடும்பத்தோட போயிட்டு ஏதாவது ஒரு நாள் போயிட்டு அன்ன பிண்ட ஆகாரம் கொடுத்து இருபத்தோரு கோடி தீர்த்தத்துல குளிச்சுட்டு பழைய துணியை பழைய செருப்பை விட்டுட்டு மேசராசிக்காரங்க வந்தாங்கன்னா இந்த குரு பகவான் உங்களுக்கு பலனை கொடுப்பாரு. இத்தனை வருஷமா கஷ்டம்தான் பட்டிருப்பீங்க, இடையூறுகள் தான் அதிகமாக இருக்கும், இன்னலாக தான் இருந்திருப்பீங்க. இந்த வழிபாட்டை முறையாக செஞ்சுக்கிட்டீங்கன்னா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், குறையில்லாமல் இருப்பீங்க.